இன்றைக்கான previous year question என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது போன குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின். அதாவது மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துக அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 question இருக்கும். குரூப் 4 மட்டும் இல்லை, குரூப் 2, குரூப் 1ல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 questions வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட நான் ஒரு 9 கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட 9 முக்கியமான கொஸ்டின், 8லேருந்து ஒரு 9 கொஸ்டின் இருக்குது. நீங்கள் இதை மட்டும் பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் நீதி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா படிக்குங்கிறது அவசியமே இல்லை. இப்போ நம்ம நீதி கட்சிங்கிறத வந்து லைட்டாக வந்து பார்ப்போம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ தேர்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1920ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கு. அப்போ அந்த 1920ல வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காது. ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸுங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டாங்கன்னு ஒரு தடவை கேள்வி கேட்டிருக்காங்க. எப்போ உருவாக்கப்பட்டாங்கன்னா 1885ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? இப்போ 1920ல எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுது. யார் வெற்றி பெறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுப்புராயலு ரெட்டியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 1920ல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா பதவி வகிக்கிறாரு. அதுக்கப்புறம் 1923 நமக்கு இப்போ கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இந்த 1920ல வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ 1923ல வந்து பார்த்தீங்கன்னா பனகல் அரசர்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்தவர் தான். அதுக்கப்புறம் 1926ல வந்து பார்த்தீங்கன்னா சுப்புராயன் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாரு. இந்த இடத்துல நீதி கட்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராது, ஒரு சுயேட்சை வேட்பாளருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுவார். அப்புறம் 1930ல வந்து பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முனுசாமி நாயுடு அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் நீதி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்தவர். அதுக்கப்புறம் 1932ல வந்து பார்த்தீங்கன்னா பொப்ளி அரசர் அப்படிங்கிற ஒரு அரசர் இருப்பார். அவர் பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண ரங்கராவ் அப்படிங்கிற ஒரு முதலமைச்சராகவும் இவரை வந்து 1932ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்தவர். இவர் 1934லயும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பாரு. அதுக்கப்புறம் 1936ல வந்து பார்த்தீங்கன்னா PT Rajan அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவரும் நீதி கட்சியை சார்ந்தவர் தான். அதுக்கப்புறம் 1937ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆயிருக்கும். அப்போ உள்ள என்ட்ரி ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற ஆரம்பிச்சிருக்கும்.
மதராஸின் முதல் முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா யார் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறாங்க. இப்போ இதில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மொதல் தேர்தல் எப்போ நடந்துச்சு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான previous year question. ஓகேவா? அப்போ 1920 வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்தல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 1926 வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. 30ல மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தது யாரு? 36ல மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரசின் மதராஸ் மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அதுக்கப்புறம் இது அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க, இந்த நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 13 வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சி 1938 வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராயிருவார் இந்த நீதி கட்சிக்கு. அதுக்கப்புறம் 44ல வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கழகம் அப்படிங்கிற பேரை வந்து யார் மாத்துறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா மாத்திடுவார். அப்போ இதுவும் இந்த ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். 1944ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநாட்டில் திராவிட கழகம் நீதி கட்சிங்கிற பேரை திராவிட கழகம்ங்கிறது மாத்துறாங்கன்னு கேட்பாங்க. சேலம் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது ஒரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் தான். 1921 வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வாக்குரிமை சட்டம். நமக்கு இந்தியாவில் எப்போ பெண்களுக்கு வாக்குரிமைங்கிறது கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1921 தான் பெண்களுக்கு வாக்குரிமைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, காலவரிசைப்படுத்துக அப்படின்ட்டு இருக்கிறாங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1920 யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுப்புராயலு ரெட்டி. அப்போ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருவார், சுப்புராயலு ரெட்டி. ஓகே, அதுக்கு அடுத்தது யார் வர்றாரு பாருங்க, பனகல் அரசர் இருக்காரா? அந்த பனகல் அரசர் நான் அந்த ஆப்ஷனில் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சுப்புராயன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சுப்புராயன் எங்கே இருக்கிறாரு? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு, ரெண்டாவது ஆப்ஷன். அடுத்தது முனுசாமி நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுப்பார். அப்போ முனுசாமி நாயுடுங்கிறது 3. அடுத்து வந்து பாருங்க வேற யார் இருக்காரு? பொப்புலி அரசர் இருக்காரா? அவரும் இல்லை. அடுத்தது பிடி ராஜன் அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு, இவர் 4. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிறது ராஜாஜி. இப்போ நீங்கள் ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணீங்கன்னா என்ன வரும்? ஃபர்ஸ்ட் என்னது? 2 வருது. ஓகே, 2. ரெண்டாவது என்ன வருது? 5 வருது. 2 5 எங்கே வருது பாருங்க, 2 5 3 1 4. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 9 previous year question வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறோம்.